மீகா அதிகாரம் 7:15. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த மாதத்தின் துவக்கத்தில் கர்த்தர் நம்மோடு பேசின ஒரு வார்த்தை, நான் உன்னை சோதித்த பின்பு நீ பொன்னாக விளங்குவாய் அப்படின்னு. இந்த மாதத்தில் கூட அநேக சோதனைகள் வழியாக நீங்கள் போயிருப்பீங்க, ரொம்ப சோர்ந்து போயிருப்பீங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்களை தேற்றி இருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். மாதத்தின் கடைசியில் வந்துட்டோம். கர்த்தர் இன்னைக்கு பேசுகிற ஒரு வார்த்தை, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். சோதனையின் பீரியடில் அந்த பாதை தான் கடினமாக இருக்குமே தவிர முடிவு எப்போவுமே மகிமையாகத்தான் இருக்கும். நேற்று நான் ஒரு சாட்சி கேட்டேன், உண்மையாய் நடந்த ஒரு சம்பவம். ஒரு வாலிபன் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதற்காக ட்ரெயின் ஏறுவதற்காக போகிறாங்க. அங்கே அவங்க ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு இடத்துல உட்காந்து நெக்ஸ்ட் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே இடத்துல இன்னொரு நபரும் உட்காந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய சாட்சிகள், ஏசப்பா நடத்தி வந்த பாதைகள், இதெல்லாமே ஷேர் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களுடைய ட்ரெயின் வருது. அதில் ரெண்டு பேருமே ஏறி போகும்பொழுது அந்த வாலிபரோடு பேசிகிட்டு இருந்த அந்த நபர் வந்து அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வாலிபன் தான் இப்படி ஒரு இன்டர்வியூ போகிறதாகவும் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணும்போது அந்த இடத்துல அவர் தான் அந்த இன்டர்வியூ எடுப்பதற்காக வந்த மேனேஜராமா. இதை நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ப்ரீஃபாக சொல்லப்பட்டதை நேற்று நைட்டு வந்து நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்குள்ளேருந்த ஆவியானவர் சொன்ன ரெண்டு வார்த்தைகள். ஃபஸ்ட் ஒன், பின் வாங்காதே. ஒருவேளை அந்த வாலிபன் தன்னுடைய ட்ரெயின் போயிருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு குறிக்கப்பட்டிருந்த அந்த டைம் வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இனிமேல் நான் போனால் கூட அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு என்னை எடுத்துப்பாங்களான்னு இல்லை, ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க போயிருந்தாங்க, ரிட்டர்ன் போயிருந்தாங்க அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான் இல்லையா? பட் ஸ்டில் அவங்க அதை தொடர்ந்து போனாங்க. அவங்க அங்கே வெயிட் பண்ணாங்க. அவங்க நெக்ஸ்ட் ட்ரெயினுக்காக காத்திருந்தாங்க. கர்த்தர் அந்த காத்திருப்பை கனம் பண்ணுவாங்க. இன்றைக்கி கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில வைகளுக்காக ஏசப்பா எனக்கு செய்வாங்க அப்படின்னு உறுதியோடு நீங்கள் காத்திருந்தீங்க, காத்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களை காண்கிற தேவன் அந்த காத்திருப்பை, ஏசப்பா மேலே நீங்கள் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை கண்டிப்பாக கனம் பண்ணுவாங்க. உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். சீக்கிரத்தில் அதிசயமானவைகளை உங்கள் கண்கள் பார்க்க போகிறது. அதிசயங்களை செய்கிறவருடைய செயல்களை உங்கள் கண்கள் பார்க்க போகிறது. உங்ககிட்ட கேள்வி கேட்டவங்க, உங்களுக்கு விரோதமாக பேசினவர்கள், அவதூறு பரப்பினவர்கள், இன்னும் அவ்வளோதான் அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வைத்த எல்லா கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். உங்கள் லைஃப் ஒரு டெஸ்டிமனியாக மாறப்போகுது. ஒரு சாட்சியாக உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. ஆமேன்னு சொல்லி விசுவாசிங்க. நாட்கள் சீக்கிரமாய் வருகிறது. ஆமேன். Have a blessed day. God bless you.